குரு பெயர்ச்சி பலன்கள் பரிகாரங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. ஆதி சித்தன் வாழ்வியல் மையம் ஜோதிட நிலையம்.
ஓம் தென்திசை தெய்வமே போற்றி.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குரு பெயர்ச்சி மே பதினான்கு அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு நடைபெறுகிறது.
ஓம் திரிபுர சுந்தரி நாயகனே போற்றி. ஓம் கண்மூன்று உடையவனே போற்றி.
இது பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலவிதமான தாக்கங்களை ஏற்படுத்தும்.
ஓம் கைலை நாதனே போற்றி.
குரு பெயர்ச்சியின் முக்கிய பலன்கள்: பொருளாதார முன்னேற்றம், வேலை, பதவி உயர்வு, சொத்து வாங்குதல் போன்ற நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
ஓம் மண்ணாளும் மகேசனே போற்றி. ஓம் மாதொருபாகனே போற்றி.
குடும்பத்தில் சந்தோஷம், திருமண வாழ்க்கையில் சமநிலை, குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும்.
ஓம் விண்ணவர்க்கு வேந்தனே போற்றி.
கடன் பிரச்சனைகள் தீர்க்கப்படும், மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் குறையும்.
ஓம் வினையறுக்கும் வித்தகனே போற்றி.
ஆரோக்கியம் மேம்படும், நீண்ட ஆயுள் கிடைக்கும்.
ஓம் நன்மைகளின் நாயகனே போற்றி போற்றி.
சில ராசிகளுக்கு ராஜயோகம், அதிர்ஷ்ட யோகங்கள் உருவாகும். குறிப்பிட்ட ராசிகளுக்கு பலன்கள்.
ஓம் நால்வர்பாடிய பொருளே போற்றி.
விருச்சிகம், நோ டென்ஷன், சொந்த வீடு, பணம், வெற்றி கிடைக்கும்.
ஓம் சந்திரசேகரனே போற்றி.
துர்க்கை வழிபாடு பரிகாரம் சிறந்தது. மேஷம், தொழில் முன்னேற்றம், கடன் தீர்வு, குடும்ப சந்தோஷம்.
ஓம் சக்தி உமை துணைவனே போற்றி.
மீனம், வருமான உயர்வு, குடும்ப மகிழ்ச்சி, திருமண சிக்கல்கள் குறைவு.
ஓம் மந்திரத்தின் மறைபொருளே போற்றி.
மிதுனம், கடன் பிரச்சனை தீர்வு, மறைமுக எதிரிகள் தொல்லை நீக்கம், ஆரோக்கியம் மேம்பாடு.
ஓம் மலையரசே மலரடி போற்றி. ஓம் சுந்தரனே சொக்கனே போற்றி.
பரிகாரங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் துர்க்கை வழிபாடு, நல்லெண்ணெய், உதிரி எலுமிச்சம்பழம், விபூதி, குங்குமம் செய்ய வேண்டும்.
ஓம் சுடரொளியே சூட்சமமே போற்றி. ஓம் தண்ணிலவாய் துளிர்பவனே போற்றி.
ஜென்ம நட்சத்திர நாளில் குரு பகவானை வழிபட வேண்டும். பண பிரச்சனைகள் தீரும்.
ஓம் தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி.
ஆலங்குடி குரு ஸ்தலத்தில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். அங்கு செல்லும் வாய்ப்பு இருந்தால் சிறந்தது. இந்த குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வர வாய்ப்பு உள்ளது.
ஓம் உண்மை உருவானவனே போற்றி. ஓம் உலகத்தின் இயக்கமே போற்றி.
பரிகாரங்களை செய்து வழிபாடுகளை தொடர்ந்து நல்ல பலன்களை பெறலாம்.
ஓம் வெண்ணீரு பூசியவனே போற்றி.
மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கும் சுருக்கமான பலன்.
ஓம் விளையாட்டு புரிபவனே போற்றி.
ராசி குரு பெயர்ச்சி பலன்கள்.
ஓம் அடியவர்க்கு அடியவனே போற்றி.
மேஷம், தைரிய குரு. புதிய முயற்சிகள் தவிர்க்க வேண்டும்.
ஓம் ஆனந்த தாண்டவனே போற்றி.
செய்யும் தொழிலில் மாற்றம் வேண்டாம். ரிஷபம், குடும்ப குரு.
ஓம் தடையகற்றும் தயாபரியே போற்றி.
வருமானம் அதிகரிக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், சொத்து சேரும். மிதுனம், ஜென்மகுரு.
ஓம் தியானீஸ்வரனே போற்றி.
அலைச்சல் அதிகரிக்கும், திருமணம் நடக்கும், உடல் நலத்தில் கவனம் தேவை.
ஓம் கிடைத்தற்கரிய கீர்த்தியே போற்றி போற்றி.
கடகம், விரயகுரு. சுப செலவுகள் அதிகரிக்கும், கடன் வாங்கி வீடு வாங்கும், கட்டும் யோகம் உள்ளது.
ஓம் கேட்கின்ற வரமளிப்பாய் போற்றி.
சிம்மம், லாபகுரு. தொழில் மேம்படும், நல்ல வருமானம் கிடைக்கும், கடன் தீரும்.
ஓம் சடைமுடி கொண்டவா போற்றி.
கன்னி, கர்மகுரு. வேலையில் சிக்கல் உண்டாகலாம், சொத்துக்கள் வாங்கும் யோகம் உள்ளது.
ஓம் சர்வேசா சரவேசா போற்றி.
துலாம், பாக்கியகுரு.
ஓம் குடையெனக் காப்பாய் போற்றி.
தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்தது நடக்கும். விருச்சிகம், அஷ்டமகுரு.
ஓம் குருவாக வந்தமர்ந்தாய் போற்றி.
பணப்புழக்கம் அதிகரிக்கும், தொழில் நன்றாக இருக்கும், சுப காரியத்தடை உண்டாகும்.
ஓம் இடைவிடாது அருள்வாய் போற்றி.
தன்சு, களத்திர குரு. வாழ்க்கை துணையால் யோகம், நல்ல வேலை கிடைக்கும், சொத்து சேரும்.
ஓம் இமயமலை வாசனே போற்றி.
மகரம், ருணரோக சத்ருகுரு.
ஓம் திருவிளையாடல் புரிந்தவனே போற்றி.
தொழில் மேம்படும், வருமானம் அதிகரிக்கும், உடல் நலத்தில் கவனம் தேவை.
ஓம் நஞ்சுண்ட சிவனே போற்றி போற்றி.
கும்பம், பூர்வ புண்ணிய குரு. தடைகள் நீங்கி அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், நினைத்தது கைகூடும். மீனம், சுகஸ்தான குரு.
ஓம் எடுத்த செயல் முடிப்பவனே போற்றி.
தொழில் சிறப்படையும், வீடு வாகன யோகம் உண்டாக்கும், பயணத்தில் கவனம் தேவை.
ஓம் ஈஸ்வரனே.